தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மிதி வண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் தா மோ அன்பரசன் பங்கேற்று மாணவர்களுக்கு வழங்கினார். சென்னை மாவட்டம், ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட நங்கநல்லூர் நேரு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மாணவ மாணவியர்களுக்கு மிதி வண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியில் வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறு குறு மற்றும் தொழிலாளர் நலன் துறை அமைச்சர் தா மோ அன்பரசன் பங்கேற்று சிறப்புரையாற்றி வழங்கினார். உடன் முதன்மை கல்வி அலுவலர் ச மார்ஸ், சென்னை பன்னிரண்டாவது மண்டல குழு தலைவர் என் சந்திரன், நூற்று அறுபத்தி நான்காவது மாமன்ற உறுப்பினர் தேவி யேசுதாஸ், நூற்று அறுபத்தேழாவது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராசன், சென்னை தெற்கு மாவட்ட கல்வி அலுவலர் ஆர் சி சரஸ்வதி, நங்கநல்லூர் நேரு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சி பிரேமலதா மற்றும் திமுக கட்சியினர், ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள் தேவி இயேசுதாஸ் அவர்களே, துர்காதேவி நடராஜன்.